Cook with Comali நிகழ்ச்சியோட வின்னரே priyanka அவங்க தான். இது ஒன்றும் இப்ப நடந்த சண்டை கிடையாது, பல நாட்களாகவே இந்த சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. இது ஒன்றும் ஸ்டார்ட் மியூசிக் கிடையாது priyanka, இது குக்கு வித் கோமாளின்னு ஏற்கனவே தாமு அவர்களும் எச்சரிச்சிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில என்னுடைய சுயமரியாதையை நான் விட்டு கொடுத்துட்டு தொகுப்பாளரா இருக்க முடியாதுன்னு manimegalai அவங்க திடீர்னு எடுத்த முடிவு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. சொல்ல போனா அடுத்தடுத்த சீசன்ல தொடர்ந்து ரொம்பவே நல்ல கோமாளியா இருந்தாங்க. இப்ப தொகுப்பாளரா மாறி இருக்காங்க. ரொம்ப நல்லா அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரசிகர்களும் வாழ்த்துக்களை சொல்லி ஆதரவு கொடுத்த நிலையில திடீர்னு இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் வெளியேற போறேன்னு manimegalai அவங்க சொன்னது அதிர்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாம priyanka அவங்க தான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற காரணம் அப்படிங்கறத நேரடியாவே manimegalai அவங்க சொல்லியிருந்தாங்க. இது ஒண்ணும் இப்ப நடக்கல, இந்த பிரச்சனை ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. அவங்களுக்குள்ள இந்த மோதல் ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு. சொல்ல போனா நிறைய வீடியோக்கள் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே வார வாரம் வைக்கிற ஒவ்வொரு டாஸ்க்லையும் priyanka அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு முறை chef dhamu அவங்க கூட, priyanka நீங்க ரொம்ப பேசுறீங்க, இது ஒன்னும் ஸ்டார்ட் மியூசிக் கிடையாது, நாங்க சொல்றத நீங்க கேளுங்க, இது குக்கு வித் கோமாளி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரியற மாதிரி சொல்லியிருப்பாரு. சொல்ல போனா ஒவ்வொரு சீசன்லயுமே ஒரு டீம் இருப்பாங்க. இவ்வளவு சீசனா இருந்த டீம் கூட manimegalai அவங்க ரொம்பவே நல்ல நட்போட இருந்தாங்க. கண்டிப்பா தாமு அவர்களுக்கும் manimegalai அவங்க படுற எல்லா கஷ்டங்களுமே தெரிஞ்சிருக்கும். manimegalai அவங்க நிறைய இடத்துல இந்த விஷயத்த சொல்லாம ரொம்பவே ஃபன்னா சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு அடி இந்த இடத்துக்காக என்ன நிக்க விடாம இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களே அப்படின்னு எல்லாம் கூட விளையாட்ட பேசியிருப்பாங்க. அப்ப அவ்வளவு பெரிய விஷயமா இதை யாருமே எடுத்துக்கல. ஆனா இப்பதான் எல்லாருக்குமே புரிஞ்சுது அவங்க நிறைய கஷ்டங்களை அதுல அனுபவிச்சிருக்காங்கன்னு. ஆரம்பத்துல இருந்தே priyanka அவங்களுக்கும் manimegalai அவங்களுக்கும் ஏதோ ஒரு சில மோதல்கள் இருந்திருக்கு. manimegalai அவங்கனால ஒரு அளவுக்கு மேல இதை சகிச்சுக்க முடியாம தான் இப்ப இந்த விஷயத்த வெளிப்படையா பேசியிருக்காங்க. வெளிப்படையா இவங்க சொன்ன விஷயங்களுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்த மாதிரி தான் சுசித்ரா அவங்களும் தன்னை யாரு வந்து புள்ளி பண்ணாங்களோ அவங்கள வந்து நேரடியாவே சொல்லிட்டு இதுதான் நடந்துச்சுன்னு வெளிப்படையா சொல்லிட்டு நிகழ்ச்சியை விட்டு வெளியேறி இருக்க manimegalai அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள், நானும் அந்த பொண்ணு பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட வின்னர் கூட priyanka அவங்க தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஃபைனல் எல்லாம் முடிஞ்சாச்சு, priyanka அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய பத்திரிகையில எழுதியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த பிரச்சனை இப்ப நடக்கல, ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. சரியான நேரம் பார்த்து manimegalai அவங்க சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில உங்களை பார்க்கணும் manimegalai அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.